குணமிகு வியாழ குரு பகவானே மனமுள வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பர குருநேசா கிரக தோஷமின்றி கடாட்சம் தருள்வாய் அப்படிங்கிற குரு பகவானுடைய துதியை சொல்லிட்டு இந்த குரு சண்டால யோகத்தால் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதத்தான் நம்ம விரிவாகவே தெரிஞ்சுக்க போகிறோம். குரு பெயர்ச்சி திருக்கணிதப்படி மே 14ஆம் தேதி நிகழ இருக்குது. வாக்கிய கணிதப்படி குரு பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு. சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடந்து முடிஞ்சிருச்சு. ரிஷப ராசியில இருந்துட்டு வந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் தன்னுடைய பார்வையோட பலம் அப்படின்னு பார்த்தோம்னா 5, 7, 9 இடங்களை பார்க்குது. துலாம், தனுசு, கும்பராசியை பார்க்குது. குரு சண்டால யோகம் அப்படின்னா குருவும் ராகு பகவானும் ஒரே ராசியில இருந்தாலோ அல்லது குரு பகவான் ராகுவை பார்த்தாலோ குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது உருவாகும். குரு சண்டால யோகத்தால குரு பகவான் நல்ல நிலையில இருந்தா திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத லாபம், எல்லா விதத்திலையும் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். குரு பகவான் சில நேரங்கள்ல வலுவா இல்லை அப்படின்னா எதிர்மறையான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஜென்ம குருவா மிதுன ராசிக்கு வராரு குரு பகவான். அர்த்தாஷ்டம குருவா மீனத்துக்கும், அஷ்டமத்து குருவா விருச்சிகத்துக்கும், விரய குருவா கடகராசிக்கும் போறாரு. குரு பகவான் அதிசாரமா கடகராசிக்கு செல்லும் பொழுது விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய 3 ராசிகள்லையும் அவருடைய பார்வை பதிகிறதால உங்களுக்கு அதிசாரமா செல்லும் பொழுது அனைத்து காரியத்திலையும் வெற்றி கிடைக்கும். குரு பகவான் மிதுன ராசியில இருக்கிறாரு, கும்ப ராசியில ராகு இருக்கிறாரு. அப்ப குரு பகவானுடைய பார்வை கும்பராசியின் மீது விழும் பொழுது குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. குரு சண்டால யோகத்தால எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் வாழ்க்கையில வரப்போகுது அப்படிங்கிறத தெளிவாகவே பார்த்துருவோம். சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழரை சனி எப்போ ஆரம்பிச்சுச்சோ அதிலிருந்தே மகர ராசிக்காரர்களுக்கு சொல்லவே முடியாது. அவ்வளவு கஷ்டங்கள், அவ்வளவு ஏமாற்றங்கள், அவ்வளவு துரோகங்களையும் சந்திச்சிருப்பீங்க. வெளியில சொல்ல முடியாத அளவு கஷ்டங்களை சந்திச்சிருப்பாங்க. இழப்பதற்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற காலகட்டத்துக்கு வந்துட்டாங்க மகர ராசிக்காரர்கள். நல்ல வேளையா சனி பயிற்சியாகி உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. அதுவே ஒரு பெரிய மகிழ்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம். இழந்ததெல்லாம் போகட்டும், இனி வரக்கூடிய காலமாவது நமக்கு சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த குரு பெயர்ச்சியை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சனி பகவான் பெயர்ச்சியானதிலிருந்தே மெல்ல மெல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது மெல்ல மெல்ல மனதுக்கு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறந்திருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. இப்போ குரு பகவானும் பெயர்ச்சி ஆகிறாரு. அதில் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது? உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மறைவுஸ்தானத்துக்கு போக போறாரு. எளிமையா இருந்து உங்களுடைய செயல்களில் வீரியத்தை காட்டக்கூடியவங்க தான் இந்த மகர ராசிக்காரர்கள். குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு அதிபதி. அவரு 6ஆம் இடத்துல அமர்வது அப்படிங்கிறது சிறப்பு தான் மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம். கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. 6, 8, 12 அப்படிங்கிறது கெடுபலன் தரக்கூடியது. அப்ப 6ஆம் இடத்துக்குரியவர் 12ல அமர்றதும் 12ஆம் இடத்துக்குரியவர் 8ல மறைகிறதும் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம். மகர ராசிக்கு சூரியன் வந்து நல்ல நிலையில இல்லை. குரு பகவான் வந்து ஒரு சில இடங்கள்ல நல்லதையும் செய்வார், ஒரு சில இடங்கள்ல கெட்டதையும் செய்வார். ஆனா சனி பகவான் மகர ராசிக்கு முழுமையான நல்லதையே செய்யக்கூடியவர். ஏன்னா உங்க ராசி அதிபதியே வந்து சனி பகவான் தான். அப்போ குரு பகவான் வந்து 6ல மறைய போறாரு. மறைவதால ஒரு சில இடங்கள்ல நல்ல பலனும் கிடைக்கும், ஒரு சில இடங்கள்ல கவனத்தோடும் இருக்கணும் மகர ராசிக்காரர்கள். அவருடைய பார்வை பலன் அப்படின்னு பார்த்தோம்னா 7ஆம் பார்வையா 12ஆம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்கறாரு. வெளிநாடு வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைக்க போகுது. முதல்ல உங்களுக்கு வந்து செலவுகள் குறைய போகுது. தண்ட செலவு அப்படிங்கிறது குறையும். உங்களுக்கு இடம் மாறுதல் கிடைக்கும். இதுவரைக்கும் கணவன் ஒரு இடத்துலையும் மனைவி ஒரு இடத்துலையும் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வேலை செய்யக்கூடிய யோகம் அமைப்பு இதெல்லாமே இருக்க போகுது. உங்களுக்கு வரக்கூடிய செலவு குறையும். தேவையான செலவு மட்டும் செய்வீங்க. தேவையற்ற தண்ட செலவு அப்படிங்கிறது குறைய போகுது. மகர ராசிக்காரர்கள் வந்து 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தை அவருடைய 5ஆம் பார்வை பார்க்குது. அப்ப ஜீவனஸ்தானம் வலிமை அடைய போகுது. தாய் தந்தையர்கள் சொத்து பிரச்சனை தீர்ந்து சொத்து கைக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை தந்தைக்கு பிரச்சனை இருந்துட்டு இருந்திருக்கும், அந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. தந்தைக்கும் உங்களுக்கும் சுமூகமான உறவு இருக்கும். இனிமேல் உங்களுடைய 2ஆம் இடத்தை அவருடைய 9ஆம் இடத்து பார்வை பார்க்குது. 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்ப உங்களுக்கும் சகோதரர்கள் சகோதரிகளுக்குள்ளே இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு குறையும். தனத்தை பார்க்கறதால பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கடன்களை அடைச்சு முடிப்பீங்க. எப்படிப்பட்ட வழியில நாம முன்னேறலாம் அப்படிங்கிற நோக்கத்தோடு இனிமேல் செயல்படுவீங்க. எதை செய்தால் நமக்கு பணம் வரும், எந்த வகையில் நமக்கு பணம் கிடைக்கும், நம்மளுடைய பணத்தை எப்படி முதலீடு பண்ணலாம், அந்த வகையில் நமக்கு எப்படி லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கண்ணோட்டம் இனிமேல் சிறப்பாக இருக்கும். உங்கள் குடும்பத்துக்கு எது நல்லதோ அதை செய்வீங்க. தன லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு மகர ராசிக்காரர்களுக்கு. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு வராரு, 8ல கேது வராரு. குரு பகவான் வந்து 5லிருந்து 6ல மறையிறாரு. அப்போ 5லிருந்து குரு பகவான் 6ல மறையும் பொழுது ஒரு அச்சம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த 8 வருடமாக கிடைக்காத வாய்ப்புகளை இந்த ஒரு வருட காலத்தில் குரு பகவான் வந்து உங்களுக்கு செய்து கொடுக்க போறாரு.
மனதளவில் உடஞ்சிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு மனதளவில் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்க போறாரு குரு பகவான். திருமணம் ஆகாம இதுவரைக்கும் தள்ளி போய்கிட்டே இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு வராரு. அப்ப அபரிவிதமான பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு கடன்களால் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தவர்களுக்கெல்லாம் கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சூழலையும் ஏற்படுத்துவார். வாக்குஸ்தானம் வலிமையடையுது. அப்ப திறம்பட சில முடிவுகளை எடுக்க போறீங்க. சொத்து பிரச்சனை தீர்ந்து சொத்து கைக்கு வரும். வெளிநாடு செல்ல முடியாதவர்கள்லாம் வெளிநாடு செல்லுவீங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்க தாய்நாடு திரும்புவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். வழக்குகளில் தீர்ப்பை எதிர்பார்த்து காத்திருந்தீங்க அப்படின்னா அந்த தீர்ப்பு மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமாக முடியும். தந்தையோடு இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு குறைய போகுது. பட்டத்தில் மாற்றம், பதவியில் மாற்றம், வேலை வாய்ப்பு இது எல்லாமே கிடைக்கும். செலவுகளை கட்டுக்குள்ளே கொண்டு வந்து சுப செலவுகளை செய்வீங்க. இனிமேல் கடன் வாங்குவதை இந்த ஒரு வருட காலகட்டத்தில் தவிர்த்துக்குங்க. மகர ராசிக்காரர்கள் யாருடன் பழகினாலும் வாக்குல நிதானத்தை கடைபிடிக்கணும். அதே மாதிரி உறவுகளில் விரிசல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, பணம் வாங்கி கொடுக்கறது, வங்கிகளில் கடன்களுக்கு ஷூரிட்டி கையெழுத்து போடுறது, இதை எல்லாத்தையும் தவிர்த்துக்கணும். ராகு பகவான் தனம் வாக்கு குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல வராரு. அப்போ வெள்ளிக்கிழமையில ராகு காலத்தில் அம்பாளை வழிபட்டுட்டு வாங்க. துர்க்கை அம்மனை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 2 நெய் தீபம் ஏற்றி துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. ராகு பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். துர்க்கைக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருள் வாங்கி கொடுங்க. பால் அப்படிங்கிறத அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. 10 பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு குரு வக்ரம் அப்படின்னு பார்த்தோம்னா 3ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதியான குரு பகவான் அவருடைய வக்கர காலத்துல வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் வரவேண்டிய பணம் அப்படிங்கிறது வந்து சேரும். சிக்கல்கள்ல இருந்தும் சிரமங்கள்ல இருந்தும் நீங்க விடுபடுவீங்க. செல்வாக்கு மிக்கவர்களோட ஒத்துழைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுக்கு திடீர் முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் அனுமன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி இருந்தாதான் சனி பகவானை வழிபடணுமா அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஏன்னா மகர ராசிக்கு சனி பகவான் தான் அதிபதிங்கிறதால சனிக்கிழமையில சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. மிக சிறப்பாக இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி மகர ராசிக்கு.